சிந்தனைங்கிற ஒரு சப்ஜெக்ட் நம்ம தமிழ்நாட்டில் முத முதல்ல கொண்டாந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், ஓகேங்களா? திங்கிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இந்தியாவிலே இல்லை, ஓகேங்களா? ஏன் உலகத்திலே ஒரு சப்ஜெக்டாகவே யாருமே வச்சிருக்கல ஒரு குழந்தைங்களுக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் முத தடவையாக சப்ஜெக்ட் வந்து திங்கிங்கிற ஒரு சப்ஜெக்ட் கொண்டாந்தாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்தியாவுக்கே உலகத்துக்கே ஒரு முன்னோடியாக நம்ம தமிழ்நாடு இருக்கும். திங்கிங் மட்டும்தான் ஒரு இனத்தை, ஒரு மனித குலத்தை உச்சத்துக்கு கொண்டு போகும். வேற எந்த ஒரு இதாலையும் பண்ண முடியாது. எல்லா மனிதர்களும் சிந்தனையோட பலத்தை கொண்டுதான், சிந்தனையோட துணை கொண்டுதான் இன்னைக்கு இந்த உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு இனமும் சரி. சரி, அப்ப ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு சிந்தனை மரபு இருக்கு. அந்த சிந்தனை மரபு என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அந்த இனத்தோட ஒரு ஒரு ஆழமான ஒரு ஆன்மாவை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நம்ம தமிழரோட சிந்தனை மரபோட ஒரு பொக்கிஷம் தான் இந்த திருக்குறள். ஏன் அதை தாய்மொழி நம்ம சொல்றோம், மதர் டங் ஏன் சொல்றோம்? நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? தந்தை மொழின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது வந்து ஒரு பரம்பரையோட மொழின்னு சொல்லலாம். ஆனா தாய்மொழின்னு ஏன் சொல்றாங்க? தாய் பேசக்கூடிய மொழி தாய்மொழி. உங்க தாய் எந்த மொழியில பேசுறாங்களோ அந்த மொழி தான் உங்களோட தாய்மொழி. புரிஞ்சுதுங்களா? வணக்கம், welcome to LATERAL KALVI. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக தாய்மொழி தினம், ஓகேங்களா? அதாவது எல்லா மனிதர்களுக்கும், இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்கும் அவங்களுக்கான தாய்மொழி தினம். சரி, உலகத்துல எத்தனை மொழி இருக்கு தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஏழாயிரம் மொழி இந்த உலகத்துல இருக்கு. ஓகே, அதுல ஒரு மொழி தான் உங்களோட தாய்மொழி, என்னோட தாய்மொழி இருக்கும், ஓகேங்களா? சரி, இப்போ இந்தியாவில் எத்தனை மொழி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது மொழி இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மொழியும் ஒரு வந்து ஒரு மனித குலத்தோட ஒரு வரலாறு. அந்த மனித குலம் வந்து எப்படி வாழ்ந்தது, என்ன பண்ணுச்சு, எல்லாத்தையுமே அந்த வரலாறு வந்து பேசுது. இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு மொழி தான் ஒரு மனிதனோட அத்தனையுமே சுமந்து. இப்ப ஏழாயிரம் மொழி இருக்கு அப்படின்னா ஏழாயிரம் விதமான மனித குழுக்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு இருந்து இன்னும் அழிஞ்சு போன மொழிகள் எத்தனையோ மொழிகள் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம அழிஞ்சு போயிருக்கு, ஓகேங்களா? அது எத்தனை மொழின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கெடுக்கல. ஸோ அப்ப எத்தனை மொழிகள் அழிஞ்சிருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு மொழிகள் இருந்திருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி சில்லறை தான் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது சில்லறை தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மொழி இந்த அறுபது வருஷத்துல வந்து முற்றிலுமா அழிஞ்சிருச்சு. அதை பேசக்கூடிய ஆட்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மேஜர் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க, அதாவது முக்கியமான மொழி அப்படின்னா நூத்தி இருபத்தி ஒன்பது மொழிகள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மக்களுக்கு மேல பேசுறவங்க தான் அந்த மொழிகள் பேசுறாங்க.
அட்டவணையில பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. அதான் வந்து இந்தியாவோட மிக முக்கியமான மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அட்டவணையில சேர்த்திருக்காங்க. ஏன் அதை தாய்மொழி நம்ம சொல்றோம், மதர் டங் ஏன் சொல்றோம்? நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? தந்தை மொழின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது வந்து ஒரு பரம்பரையோட மொழின்னு சொல்லலாம். ஆனா தாய்மொழின்னு ஏன் சொல்றாங்க? தாய் பேசக்கூடிய மொழி தாய்மொழி. உங்க தாய் எந்த மொழியில பேசுறாங்களோ அந்த மொழி தான் உங்களோட தாய்மொழி. புரிஞ்சுதுங்களா? இதோட விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி காலத்துல வந்துட்டு ஒரு குழந்தை வந்து அதிக நேரம் பிறந்ததுல இருந்து அதிக நேரம் அது வந்து அந்த தாய்கிட்ட தான் இருக்கும். அந்த தாய்கிட்ட இருக்கனால அவங்க பேசக்கூடிய அந்த மொழி தான் அந்த குழந்தைக்கு முதல் முதலா கிடைக்கக்கூடிய மொழி. முதல் முதலா ஒரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய மொழியை தான் தாய்மொழி. அதனால பெரும்பான்மையான ஒரு குழந்தைங்களுக்கு தாய்கிட்ட இருக்கிறதுனால அவங்க என்ன மொழி பேசுறாங்களோ அதுதான் தாய்மொழி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த தாய்மொழி எதனால முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னே சொன்ன மாதிரி தாய் இருக்கனால அந்த குழு எல்லாருமே அந்த மொழிகள் தான் பேசப்படும், அந்த மொழி தான் பேசுவாங்க. அதனால தன்னுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் அதை வந்து ஈஸியா அதை கிரகிச்சிக்க முடியும். தாய்மொழியால தான் அதை கிரகிச்சிக்க முடியும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் ஆழமா சொல்ல போனோம்னா, ஒரு மொழி ஒரு குழந்தைக்கு போதும். ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள்லாம் அந்த ஒரு மொழி தான் படிச்சிருக்காங்க. எந்த மொழி? நம்மளோட தாய்மொழியான தமிழ் மட்டும்தான் அவங்க படிச்சிருக்காங்க. வேற எந்த மொழியுமே படிக்கல. அவங்களுக்கு தாய்மொழி தமிழ் மட்டும்தான் தெரியும். அந்த தமிழ் மொழி தான் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு உச்சத்தையும் அடைஞ்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்களா? இத்தனை அறிஞர்களும் இத்தனை விதமான ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா அவங்க ஒரே மொழி தான் பேசிருக்காங்க. அந்த தாய்மொழி தமிழ் மட்டும்தான். இது நீங்க உள்வாங்கிக்கணும். சரி, இப்ப அடுத்து போகலாம். இப்ப இந்த ஒரு மொழி கொள்கை இருந்தாலே நம்மளுக்கு போதும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு மொழி மட்டும் தெரிஞ்ச போதும். அறிவுக்கு ஒரு மொழி தெரிஞ்ச போதும். அதை நீங்க ஆழமா படிக்கும்போது, ஆழமா நீங்க படிக்கும்போது அதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. சரி, ரெண்டாவது என்னன்னா, ஏன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழி கொள்கை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, நம்ம தாய்மொழியில நம்மளோட அறிவை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். உலக அறிவை எப்படி எடுக்கிறது? உலகத்துல என்ன பண்றாங்க, எது நடக்குது, எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரே வழி என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கிற ஒரு மொழியை நம்ம எடுக்கணும். உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழி அப்படின்னு சொல்லிட்டு எந்த மொழியுமே இல்லை. ஆனா பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஆங்கிலம் இருக்கு. ஒண்ணு, உலக அறிவை வந்து ஆங்கிலத்துல எல்லாமே மொழிபெயர்க்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்துச்சு, முக்கியமான கட்டுரை வந்துச்சுன்னா அதை அப்படியே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஓகேங்களா? அதனால உலக அறிவை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆங்கிலத்தை எடுக்க முடியும். சரி, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது சிம்பிளான ஒரு கான்செப்ட். ஒண்ணு, நம்ம தாய்மொழி நம்ம தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, உலக மொழியில ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும் போதும். உலகத்துல நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த மொழி வச்சு நீங்க செஞ்சிட முடியும். சரி, இப்ப இந்த ரெண்டு மொழி தான் போதுமா அப்படின்னா, பல மொழிகள் வந்து கத்துக்கிட்ட குழந்தைங்க வந்து என்ன பண்றாங்க? ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். பல மொழிகள் கத்துக்கிற குழந்தைகிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னா, அவங்க மொழியோட ஸ்ட்ரக்சர் அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. இப்ப நம்மளோட மொழியோட ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா, சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் வெர்பு அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ் ஓ பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நீங்க வந்து ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் வெர்ப் ஆப்ஜெக்ட் அப்படிம்பாங்க, எஸ் வி ஓ. இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். இதே மாதிரி ஹிந்தியோட ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன, உருதுவோட ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன, ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம புரிஞ்சுக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மொழியோட அமைப்பு என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம வார்த்தைகளோட கோர்வைகளை வந்து நம்ம அமைக்க முடியும். எப்ப சப்ஜெக்ட் போடணும், எப்ப வெர்பு போடணும், எப்ப வந்து ஆப்ஜெக்ட் போடணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து அடிக்கடி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த மொழியில பேசும்போது அதோட ஸ்ட்ரக்சர் வேறையா இருக்கும், இந்த மொழியில பேசும்பொழுது வேற ஸ்ட்ரக்சர் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மொழியோட கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் வேற, ஓகேங்களா? இந்த கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் நம்மளுக்கு தெரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றோம்னா நம்மளோட வார்த்தை கோர்வைகளையும் நம்மள வந்து பண்றதையும் நம்மளுக்கு அதிகப்படுத்தும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைகள் வந்து கிரகிக்கிற தன்மைகள் அதிகமா இருக்கும். சரி, இன்னொரு மொழி தெரிஞ்சுக்கிறனால என்ன ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மொழியில இருக்கிற அறிவார்ந்த விஷயங்களை, ஒரு மொழி எதுக்கு தெரிஞ்சுக்கணும், அந்த மொழியில இருக்கிற அறிவார்ந்த விஷயங்களை, நம்மளுக்கு தேவையான விஷயங்களை, அதை அதை நம்மளால அதுக்கு என்ன நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்க போகுது, நம்ம வாழ்க்கையால அதனால என்ன ஒரு அடுத்த கட்டமோ இல்லை நம்மளால அதுக்கு என்ன ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மொழி நம்ம படிக்கிறதுக்காக. இப்போ அந்த மொழி கத்துக்கிறதுனால அந்த அந்த இடத்துக்கு போய் வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த மொழி கத்துக்கணும், இதுல ஒரு தப்பே இல்லை. உதாரணத்துக்கு நம்ம ஜெர்மனி போறோம்னா நம்ம ஜெர்மன் மொழியை கத்துக்கணும், பிரான்ஸ் போறோம்னா பிரான்ஸ் மொழி கத்துக்கணும், ஜப்பான் போறோம்னா ஜப்பான் மொழி கத்துக்கணும், சைனா போறோம்னா சைனா மொழி கத்துக்கணும். ஏன்னா இது எசென்சியல், ஓகேங்களா? அது கண்டிப்பா அங்க போய் அங்க பண்ணிதான் ஆகணும். அங்க போயிட்டு நம்ம வந்து நம்மளோட மொழியை நம்ம பேச முடியாது, ஓகேங்களா? அந்த ஊருக்கு அந்த கலாச்சாரத்துல அந்த மக்கள் என்ன மொழி பேசுறாங்களோ அந்த மொழி தான் நம்ம பேசணும். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டங்கள் ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டாடும் பொழுது மக்களுக்கு அதனால என்ன பயன் அப்படின்னு நம்ம வந்து நேர்மறையாக யோசிக்கணும், எதிர்மறையாக யோசிக்கணும். இதனால என்ன விளைவுகள் வரும், இல்லை ஏற்கனவே இதனால என்ன விளைவுகள் வந்திருக்குங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு வள்ளுவர் சொல்றாங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்த செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா அழிவதும் அப்படின்னா இருக்குன்னா வந்து அதனால வந்து ஒரு ஒரு விஷயம் செய்யறோம், ஒரு செயல் செய்யறோம்னா அது வந்து எடுத்தோடனே நம்மகிட்ட இருந்து அழியும், ஓகேங்களா? இப்ப உதாரணத்துக்கு ஒரு மொழி கத்துக்கணும்னா நம்மள்ட்ட வந்து நேரம் வந்து அழியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட ஆஹ் ஒரு கவனம், அதுக்குள்ள போற கவனம் அழியும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்துட்டு என்னன்னா வந்துட்டு வேற ஒண்ணுல நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மொழிக்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அந்த மொழியை நம்ம செஞ்சே ஆகணும், அதுக்கான டைம் கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம இழக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்தது என்னது ஆகுறது, அதனால என்ன பலன் கிடைக்குது, ஒரு விஷயத்துக்கு அதனால என்ன பலன் அப்படின்னு. அதே போல வந்துட்டு அந்த பலன் என்னன்னா வந்துட்டு கொஞ்சம் பலன் இருக்கக்கூடாது. ஊதியம்னா எப்படி சொல்றாங்கன்னா அது லைஃப் லாங்கா நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். ஒரு விஷயம் செய்யறீங்கன்னா அந்த விஷயத்தால உங்களுக்கு லைஃப் லாங் ஒரு பலன் வரும். இந்த மூணையும் சேர்ந்து அவ்வளோ ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர். அதனால நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆழமா யோசி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு மொழி எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கத்துக்கிறோம்னா அந்த மொழியோட அத்தனை விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து மேம்போக்கா படிக்கிறது மிக மிக தப்பு. அதை வந்து ஆழமா அந்த மொழியை கத்துக்கும் போது அதோட இருக்க சிறப்புகள் நம்மளுக்கு தெரியும். சரி, இப்ப பாருங்க, ஆஹ் தமிழ் மொழி ஓகேங்களா? தமிழ் மொழி வந்து ஆஹ் எல்லாரும் பார்க்குற எல்லாரும் கேட்குறேன், எத்தனை பேர் வீட்டில் உங்கள்கிட்ட தமிழ் அகராதி இருக்கு? பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிரியாவின் தற்கால தமிழ் அகராதி இந்த புக் என்கிட்ட இருக்குது. என்னன்னா எல்லாருமே ஆங்கிலத்துக்கான ஒரு டிக்ஷனரி வச்சிருக்கோம், உங்களை ஆங்கிலத்தோட அகராதி வச்சிருக்கோம். ஆனால் தமிழ் அகராதி எத்தனை பேர் வீட்டில் இருக்கு? ஓகேங்களா? தமிழ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த தமிழோட சிறப்பு எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்மளுக்கு வார்த்தைகள் தெரிஞ்சுக்கணும். வொக்காபுலரின்னு சொல்லுவாங்க. எத்தனை வார்த்தைகள் தெரிஞ்சிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு சராசரி மனிதனுக்கு இன்னைக்கு இருக்க பத்தாயிரம் வார்த்தைகள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாயிரம் வார்த்தை தெரிஞ்சாலும் அந்த மொழியை நீங்க வந்து அவ்வளோ அழகா பேசலாம். ஒன்றும் பெரிய விஷயம், ஒரு பத்தாயிரம் வார்த்தை தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு, இப்ப இருக்கிற தலைமுறைக்கு என்ன இருக்குது, மொழியோட வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. அவங்களுக்கு வார்த்தைகளே தெரியலன்னு சொல்லுவாங்க. என்னென்ன வார்த்தைகள் எப்படி பயன்படுத்தணும்னு. அதுக்கு ஒரு மொழிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த வந்து டிக்ஷனரி, இந்த அகராதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எல்லா தமிழர்கள் வீட்லேயும் முதல்ல என்ன இருக்கணும்னா வந்துட்டு தமிழ் அகராதி இருக்கும். தமிழ் அகராதி ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இதுதாங்க, இதுதான் வந்து சொத்து ஃபர்ஸ்ட். இதுதான் நம்மளுக்கு வார்த்தைகள் தான் நம்மளுக்கு சொத்து. வேற என்ன இருக்கு தமிழோட? தமிழோட அடிப்படை என்ன, பேஸ் என்ன? வார்த்தைகள் தான், ஓகேங்களா? அந்த வார்த்தைகளை எப்படி கட்டமைக்கணுங்கிறதுக்கு தான் வந்து இலக்கணம் கிடைக்குது, ஓகேங்களா? அதுக்கு தொல்காப்பியம் இருக்கு, நிறைய இலக்கண புத்தகம் இருக்கு. ஆனா நீங்க அந்த வார்த்தைகளை தெரியாம எப்படி நீங்க கட்டமைப்பீங்க? ஒரு ஒரு வேர்டு தெரியாம நீங்க எப்படி வந்து சென்டென்ஸ் நீங்க மேக் பண்ணுவீங்க? ஸோ அப்ப நீங்க வேர்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க தமிழ் அகராதி ஒவ்வொரு வீட்லையும் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் மொழியை நீங்க காப்பாற்றணும் அதெல்லாம் தேவையில்லை. தமிழ் மொழியை நீங்க வளர்த்து எடுக்கணும், ஓகேங்களா? இன்னைக்கு தமிழ் வந்து இவ்வளோ அழகா இருக்கு, நீங்க அதை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மொழியில இருக்க அத்தனை வார்த்தைகளும் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சம் வார்த்தைகள் வந்து இருக்கு. இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் வார்த்தைகள் இதுல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க அத்தனை வார்த்தைகளையும் நீங்க தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க உங்களால எவ்வளவு தூரத்துக்கு அதிகமான வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான உங்களால சிந்திக்க முடியும், ஓகேங்களா? ஒரு மொழியில சிந்திக்கணும்னா அதுக்கு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க படிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா வந்து எதுக்கு படிக்கணும் அப்படின்னா நம்மளோட சிந்தனையை வளர்த்துறதுக்கு தான் நம்ம படிப்போம். அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க வார்த்தைகள் தெரியாம உங்களோட சிந்தனைகள் அதிகபட்சம் போகாது. வார்த்தைகள் உங்களுக்கு சிந்தனைகளோட உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால ஒவ்வொருத்தவங்களும் தமிழ் மொழியிலோட இருக்க அத்தனை வார்த்தைகளும் தெரிஞ்சிருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட மூணு லட்சம் வார்த்தைகள் இருக்கு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தாயிரம் வார்த்தை, இருபதாயிரம் வார்த்தை, முப்பதாயிரம் வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை கத்துக்க கத்துக்க அவ்வளவு அழகா இருக்கும். உங்களை ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வை நம்மளுக்கு கொடுக்கும், ஓகேங்களா? அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு மொழியுமே, இது மட்டும் இல்லை, நீங்க எந்த மொழி கத்துக்கிட்டீங்கனாலும் அந்த மொழியோட வொக்காபுலரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அதாவது வார்த்தைகள் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கும், ஓகேவா? சரி, இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். இது நான் வந்து எப்பயுமே சொல்லிட்டு இருக்கிறது, திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ் இருக்கிற அத்தனை புத்தகத்தையும் படிக்கிறதுக்கும் இதை படிக்கிறதுக்கும் இப்போ ஓகேங்களா இது சமம் ரெண்டுமே. தமிழ்ல இருக்கிற அத்தனை நீங்க அந்த உணர்வுகளையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா போதும், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான அர்த்தம் திருக்குறள் நீங்க படிக்கும் பொழுது தெரியும். ஸோ எப்பயுமே நான் அதை ரெண்டுமே சொல்லுவேன், தமிழ் அகராதியும் திருக்குறளும் உங்களுக்கு கண்டிப்பா உங்கள்கிட்ட இருக்கும். தமிழ் மொழியை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது ஒரே ஒரு வழிதான், ஓகேங்களா? அதே போல இந்த கொள்கையை விட இந்த உலகத்துல சிறந்த கொள்கை எதுவுமே இல்லை, ஓகேவா? இதை நம்ம தமிழர்கள் வந்து இதை நம்ம வந்து கல்விக் கொள்கையா வச்சுட்டு இருந்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். திருக்குறளை வந்து நீங்க கல்விக் கொள்கையா வைக்கும் பொழுது இதை விட சிறந்த கல்விக் கொள்கை என்ன இருக்கு, ஓகேங்களா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இதை வந்து நீங்க கல்விக் கொள்கையா ஏத்துக்கிட்டு இதை நீங்க செயல்படுத்தும் பொழுது அவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா மொழிகள்ல வந்து சிந்தனை கூட ஒரு விதமான ஒரு மொழி தான், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் சிந்தனை, ஓகேங்களா, ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சிந்தனையை பயன்படுத்தி சிந்தனை மூலமா உயரணும். இதுதான் வந்து என்னோட நோக்கம். மூணாவது மொழியோ நாலாவது மொழியோ அஞ்சாவது மொழியோங்கிறத விட எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஜெக்ட் வேணும். அது என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட், ஓகேங்களா? திங்கிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். ஏன் அந்த திங்கிங் ஒரு சப்ஜெக்டா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஒரு மனிதனோட அடிப்படை உரிமை, அடிப்படை தேவை என்ன அப்படின்னா அவங்களோட சிந்தனை தான். ஏன்னா சிந்திக்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் முன்னேறான். இன்னைக்கு இருந்த ஒட்டுமொத்த மனித குலமும் சிந்திச்சனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நிற்குது, ஓகேங்களா? எல்லாரும் சிந்திக்காம எல்லாருமே அக்செப்டன்ஸ் ஒத்துக்கொண்டு இருந்தாங்கன்னா இப்படிதான் நம்ம லைஃப் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. எல்லா மனிதர்களும் சிந்தனையோட பலத்தை கொண்டுதான், சிந்தனையோட துணை கொண்டுதான் இன்னைக்கு இந்த உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு இனமும் சரி. சரி, அப்ப ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு சிந்தனை மரபு இருக்கு. அந்த சிந்தனை மரபு என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அந்த இனத்தோட ஒரு ஒரு ஆழமான ஒரு ஆன்மாவை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நம்ம தமிழரோட சிந்தனை மரபோட ஒரு பொக்கிஷம் தான் இந்த திருக்குறள். நம்ம தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே வழி இந்த திருக்குறள் மட்டும் தான். சரி, இப்ப பாருங்க, அப்ப சிந்தனைங்கிற ஒரு சப்ஜெக்ட் நம்ம தமிழ்நாட்டுல முத முதல்ல கொண்டாந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், ஓகேங்களா? திங்கிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இந்தியாவிலே இல்லை, ஓகேங்களா? ஏன் உலகத்திலே ஒரு சப்ஜெக்டாவே யாருமே வச்சிருக்கல. ஒரு குழந்தைங்களுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டுல முதல் தடவையா சப்ஜெக்ட் வந்து திங்கிங்கிற ஒரு சப்ஜெக்ட் கொண்டாந்தாங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். இந்தியாவுக்கே உலகத்துக்கே ஒரு முன்னோடியா நம்ம தமிழ்நாடு இருக்கும். அது என்னோட வேண்டுகோள். ஸோ அதை நீங்க பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா திங்கிங் மட்டும்தான் ஒரு இனத்தை, ஒரு மனித குலத்தை உச்சத்துக்கு கொண்டு போகும். வேற எந்த ஒரு இதாலையும் பண்ண முடியாது. ஏன்னா thinking is a language, it's not a language. ரெண்டுமே இருக்கு. ஒரு சிந்தனை வந்து ஒரு மொழியை கட்டமைச்சது எது? சிந்தனை தான். ஒரு மொழியவே உருவாக்கக்கூடிய திறமையும் சிந்தனைக்கு தான் இருக்கு. ஒரு மொழியோட வடிவத்திலையும் அது இருக்காது, அது சிந்தனை வந்து மொழியும் தாண்டி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கணும் ஓகேங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மொழி படிக்கணும் அந்த மொழி படிக்கணும் அதெல்லாம் போகிற போக டக்கு டக்குன்னு படிச்சுட்டு போயிடலாம். பட் சிந்தனையை படிக்க முடியாது. சிந்தனையை வந்துட்டு அதை வந்து வடிவமைக்கணும். நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் வடிவமைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால திங்கிங்கிற ஒரு சப்ஜெக்டை வந்து நம்ம கொண்டாடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உச்ச உயர்ந்தபட்ச ஒரு ஒரு ஆன்மீக நிலையாலும் சரி, உயர்ந்தபட்ச ஒரு அறிவியல் நிலையாலும் சரி, உயர்ந்த ஒரு நிலையை வந்து ஒரு மனிதனால எட்ட முடியும். அதனால இந்த உலக தாய்மொழி தினத்துல நீங்க வந்து உங்களோட தாய்மொழிக்கான எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை அவ்வளோ தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து தமிழ் அகராதி வந்து வாங்குங்க. அதே போல திருக்குறள் வாங்குங்க. திருக்குறள் எல்லார் வீட்லையும் இருக்கும், அதை எடுத்து படிங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? இல்லாதவங்க வீட்டில் கண்டிப்பாக திருக்குறள் வாங்கி படிங்க, அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது திங்கிங்கிற ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப புதுசாக வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டாடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திங்கிங்கிறது நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், அத்தனை விஷயத்தையும் பண்ணும், உங்களை அப்படியே இங்கேருந்து உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்த்தும் திங்கிங்கிறது. அதனால அதை தொடர்ந்து நீங்கள் வலியுறுத்துங்க, தொடர்ந்து கொண்டு போங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு முன் மாநிலமாக எல்லாத்துக்கும் இருக்கு. அதே போல் சிந்தனைங்கிற ஒரு சப்ஜெக்டையும் நம்ம கொண்டாடணும். சரி, தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.